வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் ஜெயங்கொண்டார் எழுதிய கலிங்கத்துப்பரணி என்ற நூலிலிருந்து காளிக்கு கூலி கூறியதில் இரண்டாவது பகுதியை பார்க்க போகிறோம். நாம தான் முதல் பகுதி இரண்டாவது பகுதின்னு பிரிச்சிருக்கிறோம். நிறைய பாடல்கள் கொண்ட பகுதி அந்த காளிக்கு கூலி கூறியது. ஏற்கனவே இதில் முதல் பகுதியாக நம்ம சில பாடல்களை போட்டிருக்கிறோம். இப்போ இரண்டாவது பகுதியை பார்க்க போகிறோம். அந்த வடநாட்டை சார்ந்த, அந்த கலிங்க நாட்டை சார்ந்த அந்த அனந்தவர்மன் என்ற அந்த ஒரு அரசன் மட்டும் திரை செலுத்தாத காரணத்தினால, அதாவது வரி செலுத்தாத காரணத்தினால முதற்குலோத்துங்க சோழன் என்ன பண்ணுறாருனா, தன்னுடைய படை தளபதியான கருணாகர தொண்டைமானை விட்டு அந்த அந்த கலிங்க நாட்டு மன்னனை நீ வந்து அவனை சிறை செய்து கொண்டு வா, அவனை அவனை வந்து கைது பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அப்போது அதை அந்த செய்தி தான் அதுலேருந்து அந்த இரண்டாவது பகுதி தொடங்குது. முதற்குலோத்துங்க சோழன் வந்து வீரர்களை நோக்கி சொல்கிறார், கலிங்கத்தின் மீது நீங்கள் போய் படையெடுங்க அப்படின்னு சொன்ன உடனே வண்டை அப்படிங்கிற நகரத்துக்கு தலைவனுமாகிய அந்த கருணாகர தொண்டைமான் மன்னனுடைய திருவடிகளை போய் வணங்குறான். வணங்கி, வேந்தர் வேந்தே, ஏழு பிரிவுகளை கொண்ட அந்த கலிங்க நாட்டை நானே அழிச்சிட்டு வர்றேன் அப்படின்னு போருக்கு எழுந்தான். அப்போது அப்போ போருக்கு எழுந்தான். அதுக்கப்புறம் வட வடக்கில் இருக்கக்கூடிய பகைவர்களை முழுவதுமாக நானே அனு அழிச்சிட்றேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்ன உடனே புலிக்கொடி உயர்த்திய அந்த முதற்குலோத்துங்க சோழன் கருணாகர தொண்டைமான் விரும்பியபடியே அவனை சரி போயிட்டு வா, நீயே போய் அந்த கலிங்க நாட்டு மன்னனை கைது செய்து வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் நால்வகை படைகளும் திரண்டாச்சு. யானை யானைப்படை, குதிரைப்படை, அதுக்கப்புறம் தேர்ப்படை, அந்த காலாட்படைன்னு சொல்லக்கூடிய நான்கு வகை படைகளும் வருது. அந்த கருணாகர தொண்டைமான் தலைமையில் முதற்குலோத்துங்க சோழனுடைய படையானது வடக்கு நோக்கி, அதாவது கலிங்கம் நோக்கி போகுது. அந்த படைகள் போகிறத பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி பேசிக்கிட்டாங்க தெரியுமா? இந்த படைகள் போகிறத பார்த்தா இது கடல்களவே கலக்கிரும் போல இருக்குதே, அப்படியே மலைகளவே இடிச்சிரும் போல இருக்குதே, அந்த புள்ளிகளை உடைய அந்த ஆதிசேஷன் அப்படிங்கிற பாம்பினுடைய கழுத்தையே முறிச்சிரும் மாதிரி இருக்குது, இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு அந்த படைகளினுடைய பெருக்கத்தை பார்த்த அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் படைகள் அப்படி கிளம்பி போகிறப்ப சங்குகள் ஒலிக்குது, முரசுகள் முழங்குது, போர் பறவைகள் போர் பறைகள் அதை அந்த ஓசை கேட்குது, அப்புறம் ஊதுகொம்புகள் ஒலிக்குது. இந்த ஓசைகளால் இந்த எட்டு திசைகள்லையும் யானைகள் இருக்கிறதா சொல்லுவாங்க. அஷ்டதிக்கஜங்கள்னு சொல்லுவாங்க, அந்த திசை யானைகள்னு சொல்லுவாங்க. அந்த யானைகளுடைய காதுகள் கூட என்னவா போச்சான், அப்படியே அந்த காதுகளில் இருக்கக்கூடிய அந்த தொலைகள் கூட செவிடுபட்டன, காதெல்லாம் செவிடா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கருணாகர தொண்டைமான் தலைமையில் படை போகிறப்போ அவங்க வந்து நிறைய குடைகள் பிடிச்சிட்டு போகிறாங்க. அது வந்து மயிர்பீலியால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய துணிக்கொடிகள் பிடிச்சிட்டு போகிறாங்க. இதனால் என்னாச்சுன்னா, இது அப்படி அப்படி போகிறதுனால அந்த வானத்தில் கூடிய சூரியனுடைய ஒளி வந்து பூமிக்கே வரல, அதனால் வந்து இருளாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வீரர்கள், அந்த கருணாகர தொண்டைமானுடைய வீரர்களுடைய கண்களில் பார்த்தீங்கன்னா நெருப்பு பறக்குது. அப்புறம் வீரர்கள் அணிந்திருந்த அந்த அணிகலன்கள் ஒளி வீசுது. அவங்க கையில் இருந்த அந்த போர்க்கருவிகள் ஒன்னோடு ஒன்று உராஞ்சு அப்படியே தீப்பொறி தீப்பொறி பறக்குது. இதனால் என்னாச்சு, அந்த கொடிகள் பிடிச்சிட்டு போனதுனால இருளாக இருந்த பகுதி இப்போ வெளிச்சமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தவங்கெல்லாம் வியப்படைகிறாங்க. அந்த யானைகளை பார்த்துட்டு அந்த இது மலைகளா இல்லை யானைகளான்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் குதிரைகளை பார்த்துட்டு இது குதிரைகளா இல்லை காற்றா, இவ்வளோ வேகமாக போகுதே. அதுக்கடுத்து தேர்களை பார்த்துட்டு இது என்ன மேகங்களா, அதுக்கப்புறம் போர் வீரர்களை பார்த்துட்டு இது என்ன கடலா அப்படின்னு பார்க்குறவங்க எல்லாருமே அந்த நான்கு வகை படைகளையும் பார்த்து அப்படியே வியப்படைகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம், இந்த உலகம் சிறுசுன்னா குலோத்துங்கனுடைய படை பெருசு, அல்லது அவன் படை பெருசுன்னா இந்த உலகம் சிறுசு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்தில் நிற்கிறதுக்கே இடம் இல்லை. அதாவது இந்த எங்கே பார்த்தாலும் வீரர்கள் தான், வானுலகத்தை தவிர அவங்க நிற்கிறதுக்கு வேறு இடமே இல்லை. இப்போ யாருமே இங்கே பூமியில் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு படைப்பெருக்கமாக அந்த கருணாகர தொண்டைமானுடைய அந்த படை இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் எல்லா திசைகள்லையும் பறந்திருக்கக்கூடிய அந்த நால்வகை படைகளும் போர் போர் புரிதலை விரும்பி அப்படியே பொறுமை இழந்து அப்படியே பயணிக்குது. இதனால் மண்ணுலகத்தில் இருக்கிறவங்களும் விண்ணுலகத்தில் இருக்கிறவங்களும் வியப்படைகிறாங்க. அதோட அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மனசில் நடுக்கம் வேற ஏற்படுது. இப்போ யானை படை பற்றி சொல்கிறாங்க. அந்த முதற் குலோத்துங்க சோழன் படையுள்ள யானைகள் பார்த்தீங்கன்னா அப்படியே மதநேர பொழியுது. அப்படியே அதை அதனுடைய அதனுடைய அந்த தந்தங்கள் இருக்கும் இல்லையா, அந்த தந்தங்கள் ஒரு ரெண்டு பிறை நிலா மாதிரி இருக்குதான். அரை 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 அரையாக இருக்கும் இல்லையா, அப்படியாக பிறை நிலா மாதிரி இருக்குது. அது தன்னை எதிர்த்து வரக்கூடிய யானைகளையும் குதிரைகளையும் அது குத்தி கிழிச்சிரும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. அதே மாதிரி அந்த மதம் பொழிஞ்சுக்கிட்டு அந்த யானைகள் போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அந்த முதற் குலோத்துங்க சோழன் இருக்கக்கூடிய சோழனின் படையில் இருக்கக்கூடிய குதிரைகளை பற்றி சொல்கிறாங்க. அந்த குதிரைகள் பார்த்தீங்கன்னா அந்த எதிரி மன்னர்களுடைய தலைகளை கால்களாலவே அழிச்சிருமா. அது மட்டும் இல்லாமல் இந்த எதிரி அரசர்கள் தலையில் மணிமுடி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மணிமுடியில் இருக்கக்கூடிய முத்துக்களை எல்லாம் நிலத்தில் பரப்பக்கூடிய அளவுக்கு அதுக்கு வலிமை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படியே நிலத்தில் எழக்கூடிய புழுதிகள் அடங்கும்படியாக மேகத்தவே மிதிச்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடல் சூழ்ந்த இந்த உலகத்தையே ரொம்ப சீக்கிரத்தில் வளமும் இடமுமா சுற்றி வந்துருமா. அந்த அளவுக்கு இந்த குதிரைப்படைகள் வந்து ரொம்பவுமே வேகமாக போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அந்த தேர் படையை பற்றி சொல்கிறாங்க. அந்த போருக்கு எழுந்த அந்த தேர்களினுடைய சக்கரங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய நிலத்தில் இருக்கக்கூடிய மேடுகளை எல்லாமே தகர்த்துருமா. இன்னும் சொல்லப்போனால் அந்த தேர்களில் பார்த்தீங்கன்னா சிறகுகள் இருந்துச்சாம் பறக்கிற மாதிரி. அந்த போர் வந்துச்சுன்னா பறந்துரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சாம். அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அது இப்படி தேர்களை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வீரர்களை பற்றி சொல்கிறாங்க. அந்த முதற் குலோத்துங்க படையினுடைய அந்த வீரர்கள், அதாவது காலாட்படை, அவங்க அவங்க வரிசையாக அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து போரில் வந்து இது வரைக்கும் அவங்க பின்வாங்கினதே கிடையாது. அப்படிப்பட்ட வீரர்கள்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய முகத்திலையும் மார்பிலையும் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி போரில் காயம் பட்டிருப்பாங்க இல்லையா, அது அந்த காயங்கள் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டாங்க, அப்படிப்பட்ட வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சிறப்புகளை சொல்கிறாங்க. இப்படியாக யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை இப்படி நான்கு வகை படைகளை பற்றியும் சொல்லிட்டாங்க. இவங்க தான் எங்கே போகிறாங்க? வடக்கு நோக்கி கருணாகர தொண்டைமான் தலைமையில் அந்த கலிங்க நாட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீரர்கள்லாம் சிரிக்கிறாங்க. வீரர்கள் வந்து கோபிச்சு பார்க்குறாங்க. முதல்ல அப்படியே கோபமாக இருந்தாங்க, அப்புறம் விடு விடுன்னு சிரிக்கிறாங்களாம். அந்த அந்த தேவர்கள் தேவர்கள்லாம் அந்த சிரிப்பொலியை கேட்டுட்டு பயப்படுறாங்களாம். எட்டு திசைகள் இருக்கக்கூடிய அந்த மதம் பொழிகின்ற யானைகளும் அந்த அஷ்ட திக்கஜங்களும் அதனால் என்ன ஆகுது அப்படின்னா ரொம்பவுமே திகைப்படையக்கூடிய ஒன்றாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த குதிரைகள் ரொம்ப வேகமாக ஓடுது. அதில் வாயிலிருந்து நுரைகள் வருதான். அந்த நுரைகள் எங்கிருந்து வர்ற மாதிரி இருக்குது தெரியுமா? ஆகாய கங்கையில் தோன்றிய நுரை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் யானைகளுடைய பிளிரல் ஒலி கேட்குது. அந்த கோபம் கொண்ட யானைகள் அந்த இரண்டு கன்னங்களிலும் அந்த உண்டான அந்த மத நீரோட அங்கே கட்டுத்தறிகளை எல்லாம் முறிக்குது. அப்படியே இடியோசை போல பகைவரை போய் கலக்குது. பகைவர்கள் கலக்கிய அந்த கள்ளமில்லாத யானைகள் அப்படியே பிளிருது. மேகம் போன்ற அந்த யானைகளினுடைய ஒலியை கேட்டு அந்த நீர் அருந்துறதுக்காக மேகம் வானத்திலிருந்து பூமி நோக்கி வரும் இல்லையா, அப்படி தானே சொல்லுவாங்க. அந்த மேகமானது கடல்ல இருந்து நீரை எடுத்துகிட்டு போகணும்னு. அப்படி அந்த இந்த யானையுடைய அந்த பிளிரல் ஒலியை கேட்டுட்டு அந்த நீர் குடிப்பதற்காக வந்த மேகங்கள் கூட அஞ்சு என்ன ஆயிடுச்சு, பின்வாங்கி போயிருச்சு. மேகங்களும் பின்வாங்கி விட்டன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த முதற் குலோத்துங்கன் படையில் இருக்கக்கூடிய தேர்களினுடைய உருளைகள், இந்த சக்கரம் இருக்கும் இல்லையா, அது உலகத்தவே ஒரு நொடி பொழுதுல சுற்றி வந்துருமா, அந்த அளவுக்கு வேகமாக போகுது. அது மட்டும் இல்லாமல் தேர் தேர்களில் கொடிச்சீலைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த அந்த அஷ்டதிக்கு யானைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திக்கு யானைகள் பொழியக்கூடிய அந்த மதநீரில் இருக்கக்கூடிய வண்டுகள் தேர்களில் கட்டியுள்ள கொடிச்சீலைகள் அசைவதானாலும் அந்த தேர்களினும் பேரொழியினாலும் அஞ்சி எழுந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வண்டுகள்லாம் கூட பயந்துக்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி நால்வகை படைகளும் போருக்கு புறப்பட்டன. அந்த படைகளினுடைய சுமையை பொறுக்க முடியாமல் நிலத்துக்கே முதுகு முறிஞ்சு போச்சான். படைகள் செல்லக்கூடிய வேகத்தில் காடுகளும் மலைகளும் அப்படியே நிலை குலைந்து விழுந்தன. நதிகள் எல்லாம் அப்படியே கட்டாந்தரையாக மாறிடுச்சு. இது போன வேகத்தில் தண்ணீர் பெருக்கோட ஓடிட்டு இருந்த ஆறு கூட வெ வெறுமனை வெ வெற்றிடமாக ஒரு கட்டாந்தரை மாதிரி மாறி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முதல் குலோத்துங்கனுடைய படைகள் வேகமாக போகுது. அதனால் நான்கு திக்கு திசைகள் இருக்கிறவங்களும் நடுக்கம் அடைகிறாங்க. அந்த கடல்களில் ஒலிக்கக்கூடிய அந்த ஒளி கூட அடங்கிருச்சு. வலிமை வாய்ந்த மலைகளெல்லாம் கூட ரெண்டாக பிளந்துருச்சு, பிளந்து விட்டது. புழுதியினுடைய கூட்டம் எங்கே பார்த்தாலும் புழுதியினுடைய கூட்டம் ரொம்ப அதிகமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் படை புறப்பட்டு போகிறப்போ நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த புழுதியை வானம் விளங்கி வானமே விழுங்கிருச்சான், முழுங்கிருச்சு. அதனுடைய வயிறு நிறைஞ்சு அப்படியே புழுதி படிஞ்சதுனால மேகங்கள்ல இருந்த நீரெல்லாம் கூட வத்தி போச்சான். அப்போ அந்த மண்ணில் இருக்கிற புழுதி வானத்துக்கு போய் அந்த மேகங்கள்ல இருந்த நீரையெல்லாம் வற்றி போகும்படி செய்து விட்டன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? முதற் குலோத்துங்கனுடைய யானைகள் மலைகள் மாதிரி இருந்துச்சு. அது வந்து நெற்றி பட்டைகளை அணிந்திருந்தன. அது மலை மாதிரி ம மலை நீரை மலை மாதிரி மத நீரை சொரிதான். அதே மாதிரி குதிரைகளினுடைய வாயிலிருந்து நுரைகள் சிந்தன. இப்போ யானைகளினுடைய மத நீரும் குதிரைகளுடைய நுரையும் சேர்ந்ததுனால இந்த வானத்தை நோக்கி எழுந்த புழுதிகள்லாம் அப்படியே அந்த புழுதி அடங்கிருச்சு. இப்போ புழுதி ரொம்ப கிளம்புச்சுன்னா நம்ம தண்ணி தெளித்து அடக்குவோம் இல்லையா, அது மாதிரி இந்த யானையினுடைய மத நீரும் குதிரைகளினுடைய நுரையும் சேர்ந்து புழுதிகளை எல்லாம் தணிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடல் போன்ற பெரிய படைகள் காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரவு நேரத்தில் அங்கே ஒரு இடத்துல தங்குறாங்க. அப்போ ஞாயிறு மறையக்கூடிய மாலை காலத்தில் பகலில் நான் வழி நடந்த களைப்பு நீங்க இளைப்பாரி இரவில் தங்கி உறங்கி ஒரு நாளும் பகல் வேளையில் தவறாமல் அப்படியே நடந்துக்கிட்டே போகிறாங்க. இப்போ முதற் குலோத்துங்க சோழனுடைய அந்த குளிர்ச்சி பொருந்தி அந்த முதற் குலோத்துங்க சோழனுடைய அவன் எப்படிப்பட்டவன்னா ஆத்தி மாலை அணிந்தவன், திரண்ட தோள்களை உடையவன். அவன் கலிங்க நாட்டின் மீது படையெடுத்து செல்லுமாறு கட்டளையிட்டான். அதற்காக இந்த கருணாகர தொண்டைமானும் கிளம்பிட்டான். திருமாலினுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய குலோத்துங்கனுக்கு சக்கராயுதம் மாதிரி இருந்தானாம். பெருமாள் கையில் சக்கரம் இருக்கும் இல்லையா, அந்த சக்கரம் மாதிரி தான் இந்த கருணாகர தொண்டைமான் இருக்கிறான். இப்போ பெருமாளாக குலோத்துங்க சோழனையும் அந்த பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதமாக கருணாகர தொண்டைமானையும் சொல்கிறார்கள். அவன் அந்த தொண்டைமான் அப்படியே யானை மீது ஏறி போருக்கு போகிறான். அப்படி கருணாகர தொண்டைமான் தொண்டை நாட்டவருக்கும் வண்டை நகரத்தவருக்கும் மன்னன். இவனுக்கு முன்னாடி பிறந்தவன் தான் பல்லவவேந்தன், காமதேனுடைய வழியில் வந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தூய வெள்ளி எருதுகுடியுடையவன் இவன். இவன் தன்னுடைய தம்பி கருணாகர தொண்டைமானுக்கு துணையாக உதவிப்படை தலைவனாக பெரிய யானையின் மேலையும் ஏறி வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அரசனையும் சொல்கிறாங்க இந்த இடத்துல. பல்லவவேந்தன் சொல்லிட்டு கருணாகர தொண்டைமானுடைய சகோதரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியாக வந்துட்டு அந்த வேறுபாடு கொண்ட பகையரசருடைய யானைகளை கைப்பற்ற ஒளி பொருந்திய முகத்தினுடைய குதிரையின் மேல் ஏறி வானகோவரையன் சென்றான். ஒப்பற்ற நெற்றி பட்டத்தையுடைய யானையின் மேல் ஏறி முடிகொண்ட சோழன் சென்றான். இவங்களும் கூட சேர்ந்து போகிறாங்க. கருணாகர தொண்டைமானோட சேர்ந்து இவங்களும் அவனுக்கு உறுதுணையாக அந்த கலிங்க நாட்டு மன்னனை அழிப்பதற்காக சென்றார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் பார்க்குறப்போ ஒரு மிகப்பெரிய படை, அதாவது இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த சோழ அரசன் சொன்னதற்காக கருணாகர தொண்டைமான் நான்கு வகை படைகளையும் கூட்டிக் கொண்டு கலிங்க நாட்டை நோக்கி செல்கிறான். அப்போ போகும்போது அந்த படைப்பெருக்கம் எப்படியெல்லாம் இருந்துச்சு, பார்க்குறவங்களையெல்லாம் எப்படி பயமுறுத்தக்கூடிய வகையில் இருந்துச்சு, இந்த செய்திகளை எல்லாம் உள்ளடக்கியதாகத்தான் இப்போ நம்ம பார்த்த பகுதி இருக்குது. இதை நம்ம ரொம்பவுமே சுருக்கமாக அது கொஞ்சம் வேகமாகவும் சொல்லியிருக்கிறோம். வேறு வழி இல்லை, நிறைய பாடல்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.